வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 26/6/2024 புதன்கிழமை இன்றைய நாட்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாட்காட்டி வரிகள். ஞானத்தை அறிவது விஞ்ஞானம், மூலத்தை உணர்வது மெஞ்ஞானம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாட்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். முந்தையோர்கள் அகத்தவத்தால் முற்றுணர்ந்த போதிலும் மடிவதற்கு ஓமையின்றி முட்டிமோதி நின்றனர். இந்த நாள் விஞ்ஞானமோ ஏற்றம் பெற்றதால் அதை இயங்கிடும் மின்சாரம் மூலம் எல்லோருக்கும் உணர்த்தலாம். அந்தமாம் மெய்ஞானம் அணுவிஞ்ஞானம் இரண்டையும் அறிந்து உய்ய பாலம் போன்று ஆக்க ஞானம் காந்தமே என்று ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடீர் வழி வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட. ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிறை பெருவெளி இதனோடு விண் சுழலின் அலையிணைந்து உறைந்திட ஆன்மாவாய் ஆகும் ஜீவகாந்த உடலினில் ஐயமில்லை விண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம் மேன்மையோடு உயிர் மையத்து அமைந்த வெளி அறிவது மிக வியக்கத்தக்க அதன் படர்க்கை நிலை மனமது என்று சுவாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. விஞ்ஞானம், மூலத்தை அறிவது, ஞானத்தை அறிவது விஞ்ஞானம். விஞ்ஞானம் என்பது பருப்பொருளிலிருந்து தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து கொண்டே தொன்று தொட்டு அறிவாட்சி தரம் வளர்ந்த நாள் முதல் கொண்டு இன்று வரை அவங்க தொடர்ந்து அந்த ஆராய்ச்சியிலேயே ஈடுபட்டு கொண்டிருப்பது விஞ்ஞானம். மண், நீர், நெருப்பு, காற்று, விண், அந்த விண்ணினுடைய நுணுக்கத்தை தொடர்ந்து இன்று வரை இந்த மைக்ரோ செகண்ட் வரை தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்பது விஞ்ஞானம். தியானத்தின் மூலமாக தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல இன்ட்யூஷனாக உணர்ந்து அந்த இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை, அந்த இறையினுடைய வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்ற அந்த நான்கு தன்மைகளையும், திறன் என்ற மூன்று, தன்மாற்றம், இயல்பூக்கம், கூடுதலறம் என்ற அந்த முத்திறனையும் உணர்ந்து அனைத்தும் இறைநிலை, நாமும் இறைநிலையாக இருக்கிறோம் என்பதை இன்ஃபியூஷனாக உள்ளுணர்வாக உணர்ந்து அந்த இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று வாழக்கூடிய அந்த நிலைதான் நாம ஞான நிலை. மூலத்தை உணர்வது மெய்ஞானம். விஞ்ஞானமே வளர்ச்சி இல்லை என்று சொல்லி சொன்னா மெய்ஞானம் மட்டும் எந்த உதாரணத்தை காட்டி மக்களுக்கு விளங்க வைக்க முடியாது. அப்போ விஞ்ஞானமே இல்லாத மெய்ஞானமும் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. மெய்ஞான வளர்ச்சி இல்லை என்று சொல்லி சொன்னா இந்த விஞ்ஞானிகள் தேடலையே காலத்துக்கு இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டே இருக்கும். சில உதாரணங்கள். தவ மையத்துல 9 மையம் தவம் நடத்துறோம். டீப் மெடிடேஷன். அந்த மெடிடேஷன் முடியுது. அதில் ஒரு புதிய அன்பர் அமெரிக்காவிலிருந்து லீவுக்காக ஸ்ரீலங்கா வந்த அன்பர் அந்த தியானத்துல கைகளை கோத்து உங்களுடைய சுவாச காற்றையே கவனித்துக் கொண்டிருங்க புதிய அன்பர்கள் என்று சொல்லி சொல்லும்போது அவர் கவனித்துக் கொண்டே இருக்கிறாரு. அந்த 9 மைய தவ நிறைவுக்கு பின்னாடி, நிகழ்ச்சி நிறைவுக்கு பின்னாடி தயங்கி தயங்கி அவர் கேள்வி கேட்க அருகாமல வர்றாரு. அப்போ அதே நேரம் அவருக்கு ஒரு கால் வருது வெளிநாட்டிலிருந்து. அந்த காலை அவர் அட்டன் பண்றாரு. திரும்ப அவர் என்கிட்ட கேள்வி கேட்கிறாரு, இந்த நிலைகள்ல நீங்க உங்களுடைய தியான நிலை உயர்வை நீங்க தியானத்துல உணர்ந்தீங்களா, அந்த நிலையில அப்படியெல்லாம் போக முடியுமா என்று சொல்லி சொல்லும்போது அவர்கிட்ட, நீங்க இப்போ இந்த செல்போன்ல பேசுனீங்கல்ல, இது அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில நீங்க எப்படி பேசுனீங்க என்பதை சொல்லும்போது அவர் உடனே ஓரளவு புரிதலோடு அவங்க ஒரு நிறைவு அடைகிறாங்க. அதே போல அமெரிக்கா சுவாமிஜி ஒவ்வொரு ஆண்டும் போவாங்க. அப்போ அந்த இருக்கக்கூடிய சயின்டிஸ்டுகள் மத்தியில அவங்க உரையாற்றுவாங்க. அவர்களுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் அவங்க விளக்கம் கொடுப்பாங்க. ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து அமெரிக்காவில் ஒவ்வொரு ஆண்டும் போகும்போது அவங்க விளக்கம் கொடுத்துட்டே இருப்பாங்க. சாமிஜி ஒரு முறை போகும்போது அவங்க ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருந்தாங்க. இந்த மன அலைச்சூழல்ல 7.8 சீமன்ஸ் வேவ் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில யார் தன்னுடைய இந்த தியான நிலை உயர்வை அவங்க உயர்றாங்களோ, தியானத்துல டீப்பா போறாங்களோ அதை காட்டும் அந்த மிஷின். சாமிஜி தியானத்துல உட்கார்ந்து தியானம் பண்றாங்க. அந்த நிலையை தாண்டி போகும்போது அந்த மிஷின் எல்லாம் ஆஃப் ஆயிடுது. திரும்ப சாமிஜி துரியாதீதம் போயிட்டு சித்தவெளியில நிறைவு தவம் முடிச்சுட்டு திரும்பும்போது அந்த மிஷின் ஒர்க் ஆரம்பிக்குது. அந்த சீமன்ஸ் வேவ் வரும்போது அப்போ அவங்க அந்த நிலையில கண்டுபிடிச்சது இந்த சீமன்ஸ் வேவ் 7.8 தான். இதை நான் எங்கேயும் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம இன்ட்யூஷனாக உணர்ந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலைதான் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் சிறப்பு சேர்க்கும். விஞ்ஞான வளர்ச்சியும் நமக்கு உதாரணங்களை காட்டி மக்களுக்கு இந்த ஆன்மீகத்தை சிறப்பாக அவங்களுக்கு போதிக்க முடியும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.